முருகேசன் brother okay. Tamil உறவே என்ன மறந்துடாதீங்க. கண்டிப்பாக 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 பிரதர். எப்படி பிரதர் மறக்க முடியும்? Okay okay brother. ஆமாம், நம்பர் மார்னிங் தரேன் அப்படின்றாங்க. Okay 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 brother, காலையில் வாங்கிக்கிறேன். நிசா பாப்பா ஓகே அக்கா சொல்கிறாங்க. குயின் பாப்பா உங்கள் மகள் பேர் என்ன? பிரீத்திமா. பிரீத்தி, அக்கா பேர் பிரீத்தி. பாக்கியராஜ் பிரதர் நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கேன் பிரதர், நல்லா இருக்கேன். நானும் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நானும் சாப்பிட்டேன் பிரதர். சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ட்ரைனிங் சிஸ்டர் அப்படின்னு கேட்குறாங்க நம்ம குயின் சிஸ்டர். ரேஞ்சராக இருக்காங்க தங்கம். ரேஞ்சர், ரேஞ்சர்னா வனத்துறை, வனத்துறையில் இருக்காங்க ரேஞ்சர். ட்ரைனிங்கில் இருக்காங்க இப்போது, இன்னும் போஸ்டிங் போடல, ட்ரைனிங்கில் இருக்காங்க. ஓகே சிஸ்டர் அப்படின்றாங்க நம்ம குயின் பாப்பா. நான் 2 தோசை ஒரு ஆஃப் ஆயில் சாப்பிட்டேன். அப்படிங்களா? Okay okay brother, okay super. நானும் 3 சப்பாத்தி கொஞ்சோண்டு கிரேவி வச்சு சாப்பிட்டேன், சிக்கன் கிரேவி. அப்பா. Matrimony 2 hours matrimony at 2 hours matrimony. Okay okay okay. இது என்னது? ஏதோ ஜிமெயில் மாதிரி இருக்குது. இது என்ன பிரதர்? அப்பா. சரி, எல்லாருமே லைக் போட்டு விடுங்க. தூங்கலாமா? தூக்கமாக வந்துருச்சு. நாளைக்கு பேசலாமா? நாளைக்கு காலையில் 7 மணிக்கெலாம் லைவ் போட்டுருவேன், வாங்க பேசலாம். அனைவரும் ஒரு பாய் சொல்லுங்க. எப்பாடி. 100 கொட்டாய் வந்துருச்சு.
நிசா பாப்பா ஓகே பாய், நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்றாங்க. ஓகேம்மா ஓகேம்மா, பாய், குட் நைட் தங்கம். நம்ம குயின் பாப்பா ஓகே அக்கா பாய், எனக்கும் தூக்கம் தூக்கம் வந்துருச்சு, நானும் தூங்க போகிறேன், பாய் சிஸ்டர், நாளைக்கு பேசலாம், குட் நைட் அப்படிங்கிறாங்க. ஓகேம்மா ஓகேம்மா, okay okay bye, good night. எல்லாருமே தூங்குங்க. என்னடா பையோ, இங்கே வா, ஏய் இங்கே வா, என்ன இங்கே வாடா. நிசா பாப்பா குட் நைட் சொல்லிட்டாங்க. எல்லாருமே குட் நைட் சொல்லுங்கள், தூங்கலாம். மறுபடியும் நாளைக்கு லைவ்ல 7 மணிக்கு பேசலாம், ஓகேங்களா? எனக்கு தூக்கமாக வந்துருச்சு. ஓகே, யாரெல்லாம் இருக்கீங்க லைவ்ல? முருகேசன் பிரதர் லைவ்ல இருக்கீங்களா? ஒரு பாய் சொல்லிருங்க. பாக்கியராஜ் பிரதர் லைவ்ல இருந்தால் ஒரு பாய் சொல்லிருங்க. குயின் பாப்பா சொல்லிட்டாங்க. மேட்ரிமணி பிரதர் லைவ்ல இருந்தால் ஒரு பாய் சொல்லிருங்க. எல்லாத்துக்குமே ஒரு பாய். நாளைக்கு 7 மணிக்கு பேசலாம். ஓகே.